NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த வியசி விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்ம கொடுக்க கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி. இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறது மூணு நாளுக்குடையவராக இருக்கிறார். மூணு நாளுக்குடையவராக இருக்கிறாரு. அப்போ சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தான அதிபதியாகவும் இருக்கிறாரு. அதே நேரத்தில் வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரராகவும் அவர் இருக்கிறார். ஆனால் அவர் இப்போ எங்கே இருந்தார் அப்படின்னா இவ்வளவு நாளாக ஐந்தாம் இடம் என்ன, ஐந்தாம் இடம் என்ன, அதிர்ஷ்டம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது எடுத்த காரியங்களில் ஜெயிக்கிறது, திடீர் பணவரவுகளை உருவாக்கி கொடுக்கிறது, அதே போல் கௌரவம், அந்தஸ்து, புகழை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல போய் யார் இருந்தது அப்படின்னா சனி பகவான் இருந்தார். இந்த சனி பகவான் அந்த இடத்துல இருக்கிறதுனால என்னெல்லாம் நடந்துச்சு, அதுவும் வக்ரமம் பெற்றதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த குழந்தைகளுக்கான செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாமல் ஆயிடுச்சு.
குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு எக்கச்சக்கம். இன்னொன்று, உங்கள் மனசில் தோன்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்படியான எண்ணங்கள், குழப்படியான விஷயங்கள் தோன்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத தாண்டி குழப்படியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் சரியாக இல்லை, ஆமாம் அப்படிங்கிற நிலை. குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை குறைபாடுகள் ஏற்பட்டுருச்சு, மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுருச்சு. அதே போல் குலதெய்வ அருள் அப்படிங்கிறதும் குறைஞ்சி போயிடுச்சு. இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடந்துருச்சு. ஆமாம், நீங்கள் ஒன்று மனசில் நினச்சி போகிறீங்க, ஆனால் நடக்கிறது ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தரும் வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த வக்ரவத்திலேருந்து நிவர்த்தி ஆகிட்டாலே நல்லது நடக்குமுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் மூணு நாளுக்குடையவர் தான், ஐந்தாம் இடத்துல போய் இருக்கிறார். அப்போ முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயம் மனசில் ஓட ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்கும் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இடம், வீடு, பூமி வாங்குறதுக்கான முயற்சிகள் நடக்கும். அல்லது குடு அது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட தொழில் ரீதியான பழக்க வழக்கங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான தகவல்கள், தொழில் ரீதியான சந்திப்புகள் அப்படின்னு நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. பழைய வீட்டை இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வகையில் மனசஞ்சலங்கள், மன பிரச்சனைகள் முதல்ல தீரும். இந்த குழப்பமான நிலையிலிருந்து ஒரு தெளிவான நிலை அப்படிங்கிறது உருவாகும். தொழில் நிமித்தமாக இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். வேலை, தொழில், வருமானம் சம்மந்தப்பட்டு எந்த முயற்சி எடுத்தாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் நல்ல முயற்சி எடுங்க, நல்ல வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு, அவர் என்ன நிலையில் இருக்கிறாரு, ஆமாம் சனி தசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நற்பலன்களை தர இருக்குது. அது எந்த மாற்றமும் இல்லை. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் வேலை, தொழில், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம்னு எல்லா சைட்லையும் அவர் உங்களுக்கு பக்கபலமாக நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியவராக அவர் அமைகிறார். அப்போ பார்வை பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை லாபத்து லாபம் சார்ந்த அமைப்புகளை பார்க்கறதுனால அதில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அவர் தருவார். தரக்கூடிய அமைப்பு உருவாகிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் சனி பகவான் எப்போ நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை எடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் ச எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.